TNPSC Tamil புதிய பாடத்திட்டம் தமிழ் இலக்கணம். நகர நகர வேறுபாடுகள். அன்னம், அன்னம் என்பது மேல்வாய். அன்னப்பிளவு அப்படின்னா மேல்வாய் பிளவு அப்படின்னு அர்த்தம். அன்னம், அன்னம் என்பது ஒரு பறவை, ஒரு வகையான பறவை. அண்மை, அண்மைனா அருகில், அண்மையில் உள்ளது, அருகில் உள்ளது. அடுத்து அன்னம் அப்படிங்கிறது தீமை, தீமை அல்ல அப்படிங்கிற மாதிரி பொருள். அனல், அனல்னா தாடி. அனல், அனல் நெருப்பு. அனல் கொழுந்து விட்டு எரிந்தது, அனலோடு எரிந்தது அப்படின்னா நெருப்பு. அங்கன், அங்கன்னா அவ்விடம். அங்கன் மகன். அனல் நெருப்பு, அனல் தாடி. அணி அழகு, அணிகலன்கள் அழகுக்காக போடப்படுகின்ற ஆபரணங்கள். அணி நெற்பொறி. அணை மீன் தாய், அணை அணைத்தல். அடுத்து அண்ணன் உடன் பிறந்தோர் சகோதரன். அண்ணன் அத்தகைய தன்மை உள்ளவன், அத்தகைய கேரக்டரிஸ்டிக்ஸ், அத்தகைய கேரக்டரைஸ் பண்ணுறது. அவன் சுட்டி காட்டுதல், அங்கே அவன் அப்படின்னு சுட்டி காட்டுதல், சேமி சுட்டு. அவன் அவ்வாறு, அவன் அப்படிங்கிறது அவ்வாறுன்னு அர்த்தம். அரண் சிவன், அரண்னா சிவன் அர்த்தம், சிவனுடைய கடவுள். அரண் அரண்மனை, அரண்மனை அரண் மதில் சுவையுடைய கோட்டை அப்படின்னு சொன்னால் அரண் மதில் பாதுகாப்பு சுவர் கோட்டை. ஆண் பசு என்பது ஆண், ஆண் ஆண்மகன் மேல், ஆண்மகன் என்பது மேல் ஃபீமேல் சொல்லக்கூட ஆணை குறிக்கக்கூடியது. ஆணி ஒரு தமிழ் மாதம். ஆணி என்பது, ஆணி என்பது சுவரில் நம்ம பயன்படுத்தப்படுகின்ற ஆணி என்பது இரும்பாலான பயன்பாட்டு ஒரு பொருள். ஆணை, ஆணை என்பது யானை. ஆணை, ஆணை என்பது அரசாணை, ஜிஓ ஆர்டர் கட்டளை. இணை, இணை என்பது பெயர். இணை, இணை செய்தல், இணைத்தல், ஜோடி. அப்படி இணை அப்படிங்கிறது பேர், இரட்டை. இணை அப்படிங்கிறது வருத்தம். இணைத்து அப்படின்னா சேர்த்து, ஒன்று ஒன்று சேர்த்தல். இணைத்து அப்படின்னா இத்தன்மை உடையது. அடுத்து இவன், இவன் அவன் என சுட்டிக்காட்டல். இவன், இவன், இவன்கிற சில் இவ்வாறு அப்படின்னு சொல்றது. ஈனவள் இழிந்தவள், ஈனவள் இனி, ஈனவள் இழிந்தவள், ஈனவள் ஈன்றவள் பெற்றவள் அப்படின்னு. ஊன், ஊன் உண்ணல் சாப்பாடு உண்ணல். ஊன் அப்படின்னு சில சமயம் மாமிசத்தை கூட கொடுக்கும். ஊன், ஊன் சாப்பாடு. உன் முன்னிலை ஒருமை உன்னுடைய. எண் என்னுடைய. எண் திணை எண்ணுதல் அப்படிங்கிறது எண். எண் எண்கள் அப்படின்னா நம்பர் அப்படின்னு கூட வரும்.
எண்கு அப்படிங்கிறது என்று சொல்லுதல். எண்கு விழும்பினான் என்று சொல்லுதல். எண்கு அப்படிங்கிறது கரடி. என்ன என்ன அப்படின்னா கேள்வி வினாச்சொல். என்ன நடந்தது, கேள்வி வினாச்சொல். என்ன அப்படின்னா எண்ணம், நினைத்து பார்த்தல் அப்படிங்கிறது எண்ணம். ஏன் அப்படின்னா வினாச்சொல். ஏன் அப்படின்னு வினாச்சொல். ஏன் ஏன் அப்படிங்கிற வலிமை எல்லை அப்படிங்கிறது ஏன். ஏனை அப்படிங்கிறது மற்றவை. ஏனை அப்படின்னா மற்றவை, மற்றையவை. ஏனை அப்படின்னா தொட்டில். அடுத்து கண் பார்வை உறுப்பு, பார்க்கக்கூடிய உறுப்பு கண்கள் அப்படிங்கிறது கண். கண் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கல், செம்பு, உறுதி அப்படிங்கிற பொருட்களை இந்த சின்ன சுழி நான் வந்து குறிக்கும். கண்ணன் கிருஷ்ணன், கண்ணன் கர்ணன், கண்ணி இளம்பெண், கன்னி மாலை கயிறு. கண்ணியில் பூக்களை கட்டுதல், மாலையில் மாலை கன்னி, கன்னினா பூக்களோட அளவிடக்கூடிய பொருளை கூட கன்னி அப்படின்னு சொல்லுவாங்க. மாலை கயிறு. கன்று குட்டி இளமரம், கன்று அம்பு, கன்றிலிருந்து கன்று அம்பு. கணம் நேரம், கன நேரம், கனப்பொழுது அப்படின்னா கணம் அப்படின்னா நேரம், அதிகம், கூட்டம் ஆகிய பொருள்களில் வரும். கணம் அப்படின்னா என்னன்னா கனமாக உள்ளது அப்படின்னா வெயிட், நிறை, பளு, சுமை, பாரம். கணம் அப்படின்னா கணத்தை பொறுத்தது அப்படின்னா வெயிட்டை பொறுத்தது அப்படின்னு அர்த்தம். கனி பழம், கனி என்பது பழம். கனி அப்படிங்கிறது என்னன்னா அளவிடுதல், கணித்தல் அப்படின்னா அளவிடுதல் அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் கணை கணைத்தல் குதிரையின் ஒளி. கணை அம்பு கணை, கணைகளை விட்டெறிந்தார், கணைகளை பாய்ச்சினார் அப்படின்னா அம்பு அப்படின்னு அர்த்தம். அடுத்து கான் அப்படின்னா காடு, காடு காடாடு காத்தான் அப்படின்னா காட்டை காப்பவன் அப்படின்னு அர்த்தம். ஸோ கான் அப்படின்னா காடு, கான் பார்த்தல், காணுதல், பார்த்தல் அப்படிங்கிற அர்த்தம். அடுத்து காணம் பாடு, காடு பாடல், காணம் இசைத்தல் அப்படின்னு, கானகத்தை கண்டல் அப்படின்னு வரும். காணம் காடு பாடல். காணம் பொன் தங்கம் மணி அப்படிங்கிறதெல்லாம் காணம் அப்படின்னு வரும். காணல், காணல்னா பாலைவனம், காணல் நீர், பாலைவனத்தில் காணப்படுவது போல ஒரு தோற்றத்தை காணல் நீர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து காணல் நம்ம ஆல்ரெடி தெரிஞ்சது பார்ப்பது.
கேணி மனநலம், மனநலம் இல்லாதவருக்கு பெயர் கேணி. கேணி, கேணி என்பது கிணறு. கோன், கோன் என்பது அரசன், தலைவன், மன்னன். இது பழைய பாடல்கள் இலக்கியங்கள்லாம் வரும். கோன் அப்படிங்கிறது அரசன், தலைவன், மன்னன். கோன் அப்படிங்கிறது கோணல், கோணம் அப்படிங்கிறது கோணல், கோணலாயிருத்தல் அப்படிங்கிறது கோணல், விலகல், மாறுபாடு. கோணல் அப்படிங்கிற சொல்லோட தொடர்புடையது. அடுத்து சுண்ணம், சுண்ணம் அப்படிங்கிறதுனா சுழி மதிப்பு அப்படின்னு கூட சொல்லுவோம். சுண்ணம், சுண்ணம் அப்படிங்கிறது பூஜ்ஜியம், சுழி. சுண்ணம் அப்படிங்கிறது வாசனை பொருள். சுண்ணம் அப்படிங்கிறது வாசனை பொருள். அடுத்து சேனை படை, சேனை அறிவு. தன் தன்னுடைய, தன் குளிர்ச்சியான. தன்மை இயல்பு குணம், இத்தகைய தன்மை உடையவர் அப்படிங்கன்னா இயல்பு குணம். தன்மை குளிர்ச்சியான. அடுத்து தனியாக இருத்தல், தனி அப்படின்னா தனியாக இருத்தல். தனி குறை, தனித்தல் அப்படிங்கிறது குறைத்தல், தாளிதல், குறைப்பது, தனித்தல் அப்படின்னு. திண்மை தீமை, திண்மை வலிமை. திண்மை அப்படிங்கிறது ரெண்டு சொல்லினா தீமை, திண்மை அப்படிங்கிறது வலிமை. அடுத்து திணை தனியான தானிய வகை. திணை திணை மில்லட்ஸில் தானிய வகை அப்படிங்கிறது. திணை நிலம் ஒழுக்கம் அப்படிங்கிறது இலக்கியங்களில் வரும். திணை நிலம் ஒழுக்கம். துணி, துணி என்பது ஆடை உடுப்பு. துணி கோபம் அச்சம், கோபம் அச்சம் துணி என்பது. தேநீர் தேயிலை நீர், தேநீர் தேன்போலும் இனிய நீர் தேநீர். நண்பகல் நடுப்பகல், நண்பகல் நல்ல பகல். நனி என்பது அழகு, நனி என்பது விடுதி விகுதி. நான் என்பது தன்மை, தன்னை குறிப்பது. நான் என்பது மங்கள நான், கயிறு, வெட்கம், நாணுதல் அப்படிங்கிற பொருளோட வருகிறது. அடுத்து நுனி அப்படிங்கிறது முனை, நுனி அப்படிங்கிறது நுட்பமாய் சிந்தித்தல். பட்டணம் நகரம், பட்டணம் கடலையொட்டிய நகரம். பண் இசைத்தல், பண் அறிவால். பண்ணை ஒரு பண்ணைக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு வகை கீரை. பண்ணை அப்படிங்கிறது தோட்டம். பணி பணி செய்தல் வேலை. பனி பனிக்காலம், குளிர்காலம், குளிர்ந்த காலம். பணித்தல் கட்டளையிடுதல், பணித்தல் மலைத்தூறல், ஈரமாயிருத்தல். பனை மூங்கில், பனை மரம், பனை மரம். பாணம் பாணம் அம்பு, பானம் நீர் உணவு, பானம் குடித்தல், நீர் உணவை குடித்தல்.
அடுத்து புண் என்பது காயம், புண் என்பது கீழான. பேன் என்பது தலையில் ஒரு ஒட்டுண்ணி, பேன் என்பது பேன் பேணல் காப்பாற்றல் பேணுதல் அப்படிங்கிற பொருள். மண் நிலம் மணல், மண் அரசன். மனம் நறுமணம், மனம் உள்ளம். மனை வீடு, வீடு வீடோடு தொடர்புடையது வீட்டு மனை, மனை. மனை உட்காரும் பலகை, பலகையில் உட்காருதல். திருமண பனை, மனையில் உட்காருதல், மக்கள் மனையில் உட்காருதல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அடுத்து மான் புள்ளி மான், மான் பெருமை. முன்னால் 3 நாள், முன்னால் முந்தைய நாள். அடுத்து வானம் ஆகாயம் ரெண்டுமே ஒரே பொருளோட தான் இருக்குது. வானம் வா இந்த இது வந்து 3 சொல்லி நான் வரும். வானம் மத்தாப்பு பட்டாசு தீ அப்படிங்கிற தொடர்புடையதை இது 3 சொல்லி நான். வானம் மத்தாப்பு தீ. வானம் அப்படிங்கிறது ஆகாயம். வாணி, வாணி அப்படின்னா என்ன? துகிர்கொடி. வாணி அப்படிங்கிறது கலைமகள், பெயர் வைக்கிறது சரஸ்வதியோட தொடர்புடையதை வாணி கலைமகள். வானகம் மேலுலகம், வானகம் அக்னி தீ. வனம் காடு துளசி, வனம் ஓசை. வன்மை வன்மையான வலிமையான, வன்மை வளம் வழங்குதல். Subscribe for more videos. Thank you.